ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் Has and Haveயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவுமே நம்ம முன்னரே பார்த்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்குரிய வீடியோஸில் வந்து தொடர்ச்சியான வீடியோவாக தான் அமைய போகிறது. அந்த வீடியோஸில் நாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னா என்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எவ்வாறு சென்டென்சஸை வந்து உருவாக்கலாம் போன்ற பல்வேறு விடயங்களை பார்த்துள்ளோம். அந்த வீடியோஸையும் பார்த்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பற்றிய முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த வீடியோஸில் நம்ம சொன்னபடி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். Type 1, type 2. Type 1 அப்படிங்கிறது ஆம், இஸ், ஆவை மட்டும் கொண்டதாக இருக்கும். டைப் 2 அப்படிங்கிறது எக்ஷன் வேர்ட்ஸ், அதாவது செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொற்களை கொண்டதாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற Has and Haveவுமே வந்து டைப் 2வை சேர்ந்ததாகத்தான் இருக்கும். Has and Haveயை நாம் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னால், ஏதாவது ஒரு நவுனுக்கு, அதாவது பெயர் சொல்லுக்கு ஒரு விடயம் சொந்தமானதாக அல்லது உரிமையுடையதாக இருந்ததென்று சொன்னால் அந்த இடத்துல Has அல்லது Haveயை நாம் பயன்படுத்தலாம். நவுன்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன? பர்சன், பிளேஸ், திங், அனிமல் போன்றவற்றை குறிப்பிடுவதாக இருக்கும். நவுன்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிய ஃபுல்லான வீடியோவும் நம்ம முன்னரே நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிறோம். நவுன்ஸை பற்றி மேலும் உங்களுக்கு விளக்கம் வேணும்னு சொன்னால் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல் ஏதாவது ஒரு இல்னஸ், அதாவது உடல் நலக்குறைவு அல்லது ஒரு நோய் ஏற்படும் போது அதை பற்றி கூறுவதற்குமே வந்து நாம் Has அல்லது Haveயை பயன்படுத்தி கூறலாம். அப்போ எங்கெங்கே நாம் Has and Haveயை யூஸ் பண்ணலாம்? ஏதாவது ஒரு நவுனுக்கு ஒரு நபர் பர்சனாக இருக்கலாம், அல்லது பீப்புள் மக்களாக இருக்கலாம், அல்லது மிருகங்கள் அனிமல்ஸாக இருக்கலாம், அல்லது திங்ஸ் பொருட்களாக இருக்கலாம், அல்லது பிளேசஸ் இடங்களாக இருக்கலாம். அதற்கு ஒரு விடயம் சொந்தமாக அல்லது உரிமையுடையதாக இருந்ததுன்னு சொன்னால் அதை குறிப்பிடுவதற்கு Has அல்லது Haveயை பயன்படுத்தி கூறலாம். அடுத்ததாக ஒரு இல்னஸ், ஒரு நோயை வந்து குறிப்பிட்டு கூறுவதற்கு நம்ம Has அல்லது Haveயை வந்து பயன்படுத்தலாம். Has and Haveயை வந்து எந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நாம் ஹேஸை எங்கே பயன்படுத்தலாம் அல்லது ஹேவை வந்து எங்கே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வருவோம். ஹேஸை நாம் சிங்குலர் ஒருமைக்கு பயன்படுத்துவோம். இலகுவாக ஞாபகத்தில் வைத்துக்கொள்வதற்கு இப்படி வைத்துக்கொள்ளுங்க. Has வந்து ஸ் அப்படிங்கிற சவுண்டில் தான் முடியுது. சிங்குலர் அப்படிங்கிற உச்சரிப்புலையும் கூட ஸ் அப்படிங்கிற சவுண்டு வந்து வருகிறது. அப்போ Has அப்படிங்கிறத சிங்குலருக்கு பயன்படுத்துவோம்.
Has சிங்குலருக்கு பயன்படுத்தினோம்னு சொன்னால் ஹேவை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? ப்ளூரல், பன்மைக்கு தான் ஹேவை வந்து யூஸ் பண்ண போகிறோம். எவ்வாறு Has and Haveஐ வந்து சிங்குலருக்கும் ப்ளூரலுக்கும் வந்து பயன்படுத்துகின்றோம் அப்படிங்கிறத சப்ஜெக்ட் ப்ரொனவுனில் இருந்து நம்ம பார்த்துட்டு வருவோம். சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ் என்னென்ன? I, you, he, she, it, we, you, they. நான் சொன்னது போலவே சிங்குலருக்கெல்லாம் ஹேஸையும் ப்ளூரலுக்கெல்லாம் ஹேவையும் வந்து இங்கே யூஸ் பண்ணுவோம். அப்போ எப்படி வரும்? I has, you has, he has, she has, it has, we have, you have, they have. வழமை போல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்குரிய பார்ட் 1 பார்ட் 2 வீடியோஸில் வந்து விட்டது போலவே நான் இங்கேயுமே வந்து ரெண்டு மிஸ்டேக்ஸ் வந்து விட்டிருக்கிறேன். என்னென்ன? I has and you has அப்படின்னு யூஸ் பண்ணதான் இங்கே மிஸ்டேக்ஸ். ஏன் அதனை நான் மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னால், ஐயும் யூவுமே வந்து இங்கே சிங்குலருக்கு கீழே தான் வருகின்றன. ஐ அப்படின்னு சொன்னால் என்ன? நான், சிங்குலர், ஒருமைக்குரியது தான். ஆனால் அவர் வந்து ஐ அப்படிங்கிறவர் ப்ளூரல், பன்மை போல வந்து நடிப்பார். அதனால் வந்து பன்மைக்கு யூஸ் பண்ணுற அதே ஹேவை தான் வந்து ஐக்கு அருகிலேயுமே வந்து நாம் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஐ ஹேஸ் அப்படின்னு சொல்லாமல் I have அப்படின்னு சொல்லுவோம். யூ அப்படிங்கிறது சிங்குலராக இருந்தாலும் சரி ப்ளூரலாக இருந்தாலும் சரி, சிங்குலராக இருக்கின்ற யூவையும் கூட நம்ம ப்ளூரல் you போல தான் வந்து ட்ரீட் பண்ணணும், நடத்தணும். அப்போ யூ வந்து சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் அதற்கு நம்ம ஹேவ் அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுவோம். அப்போது சிங்குலர் யூக்கு ஹேஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணாமல் ஹேவை வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போது யூ வந்து சிங்குலராக இருந்தாலும் சரி ப்ளூரலாக இருந்தாலும் சரி you have அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸான he, she, இட்டுக்கு ஹேஸை வந்து யூஸ் பண்ணுவோம். அத்துடன் சிங்குலர் நவுன்ஸ், ஒருமையான பெயர்ச்சொற்களுக்குமே வந்து நாம் ஹேஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே போல் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸான I, you, we, தே போன்றவற்றிற்கு ஹேவையும் அத்துடன் ப்ளூரல் நவுன்ஸ், பன்மையான பெயர் சொற்களுக்குமே வந்து நம்ம ஹேவ் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ நாம் Has and Haveஐ வைத்து எவ்வாறு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் வந்து அமைக்கலாம் அப்படிங்கிறத அதற்குரிய எக்ஸாம்பிள்ஸை வந்து பார்த்துட்டு வருவோம். வழமை போல் ஒரு சென்டென்ஸை அமைக்கும் போது subject, verb, object, SVO அப்படிங்கிற ஆர்டரில் தான் வந்து நம்ம சென்டென்ஸை வந்து அமைக்க போகின்றோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை வந்து பார்த்தோம்னு சொன்னால், என்னிடம் ஒரு செல்லப்பிராணி பூனை உள்ளது.
இதை எவ்வாறு எழுதுவோம்? ஐ அப்படிங்கிறத சப்ஜெக்ட்டுக்கு வரும். அப்போ ஐக்கு அருகில் நம்ம வந்து Has யூஸ் பண்ணுவோமா, have use பண்ணுவோமா? இங்கே வந்து have தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்? ஐ சிங்குலராக இருந்தாலுமே கூட அவர் ப்ளூரல் போல தான் வந்து நடிக்க போகிறாரு. அப்போ அதனால் வந்து ஐக்கு பக்கத்தில் ஹேவை வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு செல்ல பிராணி பூனை. அப்போ எப்படி வரணும்? ஒருக்கு வந்து அ அப்படின்னு சொல்லுவோம். செல்ல பிராணிக்கு பெட் அப்படின்னு சொல்லுவோம். பூனைக்கு கெட். அப்போ எப்படி ஃபுல் சென்டென்ஸ் வரும்? I have a pet cat. அவளிடம் அழகான ஆடை ஒன்று உள்ளது. எவ்வாறு நம்ம எழுதலாம்? அவளுக்கு என்ன சொல்லுவோம்? ஷீ. அப்போ ஷீக்கு அருகில் வந்து வேர்பா Has வருமா, have வருமா? Has தான் வரும். ஏன்? சிங்குலருக்கு வந்து ஹேஸை வந்து யூஸ் பண்ணுவோம். She has அப்படின்னு வரும். ஒரு அழகான ஆடை. ஒருக்கு என்ன சொல்லுவோம்? அ. அழகானதுக்கு பியூட்டிஃபுல், ஆடைக்கு ட்ரெஸ். அப்போ எவ்வாறு வரும்? She has a beautiful dress. Next எக்ஸாம்பிளை பார்த்தோம்னு சொன்னால், லீனாவிடம் ஒரு நீல நிறமான பைசிக்கிள் உள்ளது. லீனாக்கு அருகில் வந்து நம்ம வேர்பாக Has தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்? லீனா அப்படிங்கிறது சிங்குலர், அது ஒரு கேர்ள், ஒரு பெண் பிள்ளையினுடைய பேர். அதனால் லீனா Has அப்படின்னு சொல்லுவோம். Leena has a blue bicycle. Students ஹேஸா ஹேவா? Have தான் வரும். ஏன்? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து மாணவர்கள். அப்போ மாணவர்கள் ப்ளூரல் அப்படிங்கிறதால ஹேவை வந்து யூஸ் பண்ணுவோம். Students have books. மாணவர்களிடம் புத்தகங்கள் உள்ளன. பூனைகளுக்கு பச்சை நிறத்திலான கண்கள் உள்ளன. The cats have green eyes. ஏன் வந்து கெட்ஸுக்கு நம்ம have use பண்ணுறோம்? கெட்ஸ் அப்படிங்கிறது ப்ளூரல், அதனால தான் have அங்கே வருகின்றது. மேசைக்கு 4 கால்கள் உண்டு. The table has 4 legs. ஏன் நீங்கள் டேபிள் Has அப்படின்னு யூஸ் பண்ணுறோம்? டேபிள் அப்படிங்கிறது சிங்குலர், ப்ளூரல்னு சொன்னால் டேபிள்ஸ் அப்படின்னு வந்திருக்கணும். இங்கே டேபிள் என்று சொல்லி சிங்குலராக வாரத்தால் தான் நம்ம ஹேஸை யூஸ் பண்ணி the table has 4 legs அப்படின்னு சொல்கிறோம். இது போலவே Has அண்ட் ஹேவை வந்து இல்னஸ், ஒரு நோயை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதை எவ்வாறு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். எனக்கு காய்ச்சல் எவ்வாறு எழுதுவோம்? ஐ Has வருமா, have வருமா? Have தான் வரும். ஏன்? வழமை போல் ஐ சிங்குலராக இருந்தாலுமே அவர் ப்ளூரல் போல் நடிப்பதனால் அதற்கு அருகில் வந்து have use பண்ணுவோம். காய்ச்சலுக்கு என்ன சொல்லுவோம்? ஃபீவர். அப்போ எவ்வாறு சென்டென்ஸ் வரும்? I have a fever.
அதே போல் நெக்ஸ்ட் சென்டென்ஸை பார்த்தோம்னு சொன்னால், டொம்முக்கு தலைவலி இருக்கிறது. டொம் அப்படிங்கிறது யார்? ஒரு போயுடைய நேம், ஒரு ஆண் பிள்ளையுடைய பெயர். ஸோ அது சிங்குலர்ன்றதால டொம்முக்கு அருகில் நம்ம வேர்பாக ஹேஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். டொம் ஹேஸ், தலைவலிக்கு என்ன சொல்லுவோம்? Headache. Tom has a headache அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஹேஸ் அண்ட் ஹேவை பற்றி எக்ஸ்பிளனேஷன் வந்து விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட சமரி சுருக்கத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஹேஸை வந்து சிங்குலர் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். சிங்குலரான சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸான he, she, it, அத்துடன் சிங்குலர் நவுன்ஸ் ஒருமைக்குரிய பெயர் சொற்களோடு நம்ம ஹேஸை யூஸ் பண்ணுவோம். ஹேவை வந்து ஐ, you, we, தே போன்ற சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடனும் ப்ளூரல் நவுன்ஸ் பன்மையான பெயர் சொற்களுடனும் ஹேவை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹேஸ் அண்ட் ஹேவை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னு சொன்னால் அதனை நீங்கள் கமெண்ட் செய்து கேட்டுக்கொள்ளலாம். இனி அடுத்து வரும் வீடியோவில் நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்குரிய சென்டென்ஸை எவ்வாறு நெகட்டிவ் எதிர்மறையான சென்டென்ஸாக மாற்றலாம், அதே போல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எவ்வாறு கொஸ்டின் கேள்வி கேட்கலாம் போன்றவற்றை நம்ம பார்க்கலாம். Thank you. Bye.